Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இன்னைக்கு gold ரேட் என்ன இருக்குன்னு பாருங்க. உச்சத்துல இருக்க தங்கத்தோட விலை. தங்கம் வாங்க முடியுமா, விலை குறையுமா? கண்டிப்பா தங்கத்தோட விலை ஏறுதோ இறங்குதோ நம்ம அதை பத்தி கவலையே படக்கூடாதுங்க. gold சேவிங்ஸ் எப்படி பண்றது அப்படின்றத ஒரு விஷயத்தை தான் நம்ம யோசிக்கணும். ஒரு 10 money saving tips இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். தங்கத்தோட விலை அதிகமா இருக்கு, அதனால நம்மளால gold ரேட் அதிகமா போயிட்டே இருக்கிறதால வாங்க முடியுமான்னு யோசிப்போம் இல்லையா? அந்த யோசிக்க வேண்டிய கவலையே நம்ம கிட்ட இருக்கவே கூடாது. நம்ம எல்லாருமே ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்காக தானே அந்த gold சேவிங்ஸ் பண்றோம். விலை ஏறுதோ இறங்குதோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கோல்டை வந்து சேமிக்கிற விஷயங்களை தான் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் டிப் நம்பர் 1, நம்மளோட தங்கத்தோட விலை இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது, உயர்வா இருக்கு. இப்ப இந்த டைம்ல ஒரு கிராம் வாங்கணும் அப்படின்னா 7060 ரூபாய் இன்னைக்கு ஒரு கிராம் ரேட் இருக்கு. நமக்கு கண்டிப்பா வேஸ்டேஜ் போடுவாங்க, ஜிஎஸ்டி போடுவாங்க. ஒரு gold காயின் வாங்கணும் அப்படின்னா, தங்க நாணயம் வாங்க போறோம் அப்படின்னா ஒரு 2% வேஸ்டேஜ் போட்டாங்க அப்படின்னா கூட நமக்கு 141 ரூபாய் ஆகும். gold காயின் வாங்க போறதா இருந்தா ஒவ்வொரு கடைக்கும் நமக்கு வேஸ்டேஜ் அப்படின்றது வேறுபடும். gold காயின்ஸை பொறுத்தவரையும் ஒரு 3% வேஸ்டேஜ் போடுறாங்க அப்படின்னா 212 ரூபாய் ஆகும் நமக்கு வேஸ்டேஜை பொறுத்தவரையும், சேதாரத்தை பொறுத்தவரையும். 4% போடுறாங்க அப்படின்னா 282 ரூபாய் ஆகும் 4% வேஸ்டேஜுக்கு. எல்லா கடையிலயும் ஒரு 3% ஜிஎஸ்டி கம்பல்சரி போடுவாங்க, சென்ட்ரல் ஜிஎஸ்டி, ஸ்டேட் ஜிஎஸ்டி. அப்போ நமக்கு ஒரு கிராம் வாங்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு ரேட் இருக்கும் அப்படின்னு பாருங்க. ஒரு 2% வேஸ்டேஜ் பாத்தீங்கன்னா நம்ம போடுறோம் அப்படின்னா 3% ஜிஎஸ்டி எவ்வளவு, 214 ரூபாய். ஒரு 3% வேஸ்டேஜ் போடுறோம் அப்படின்னா ஒரு 3% ஜிஎஸ்டி எவ்வளவு போடுவாங்க, 218 ரூபாய் போடுவாங்க. இதுவே ஒரு 4% வேஸ்டேஜுக்கு 3% ஜிஎஸ்டி 220 ரூபாய் ஆகும். இப்போ ஒரு கிராம் வாங்க போறோம் அப்படின்னா ஒரு 2% வேஸ்டேஜுக்கு கிட்டத்தட்ட நமக்கு எவ்வளவு தேவைப்படுது ஒரு gold காயின் வாங்கணும் அப்படின்னா 7060 ரூபாய் ஒரு கிராம், வேஸ்டேஜ் 2% 141 ரூபாய், 3% ஜிஎஸ்டி 216 ரூபாய். கிட்டத்தட்ட ஒரு கிராம் வாங்கணும் அப்படின்னா நமக்கு 7417 ரூபாய் தேவைப்படுது. ஸ்ரீகுமரன் லலிதால 2% ஜிஎஸ்டி போடுவாங்க gold காயின்ஸுக்கு. அடுத்ததா ஒரு கிராம் வாங்க போறீங்க, ஒரு 3% வேஸ்டேஜ் போடுறாங்க அப்படின்னா ஒரு கிராம் 7060 ரூபாய், 212 ரூபாய் அப்படின்றது 3% வேஸ்டேஜ், 3% ஜிஎஸ்டி 218 ரூபாய், கிட்டத்தட்ட 7490 ரூபாய் ஆகும். 7490 ருபீஸ். ஜிஆர்டில ஒரு 3% வேஸ்டேஜ் போடுவாங்க gold காயினுக்கு. இதுவே ஒரு கிராம் போட போறீங்க, வாங்க போறீங்க அப்படின்னா 4% வேஸ்டேஜ் போடுறாங்க அப்படின்னா 7060 ரூபாய் ஒரு கிராம், 282 ரூபாய் 4% வேஸ்டேஜ், 220 ரூபாய் 3% ஜிஎஸ்டி. டோட்டலா நமக்கு எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னா 7562 ரூபாய் தேவைப்படும். தங்கமயில் இந்த மாதிரி ஷோரூம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா gold காயின்ஸுக்கு 4% வரையும் வேஸ்டேஜ் போடுவாங்க. பாருங்க, 2% வேஸ்டேஜுக்கு நமக்கு 7417 ரூபாய் தேவைப்படுது. 3% வேஸ்டேஜுக்கு 7490 ரூபாய் தேவைப்படுது. 4% வேஸ்டேஜுக்கு 7562 ரூபாய் தேவைப்படுது. 7562 ருபீஸ். கிட்டத்தட்ட நமக்கு கிட்ட 7500 ரூபாய் இருந்தா ஒரு கிராம் வாங்குறது ரொம்ப ஈஸியா இருக்கும். Tip number 2, gold coins இந்த மாதிரி நம்ம வாங்கினா நமக்கு அதிகமா லாபம் கிடைக்குமா? கிடைக்காது இல்லையா? சோ நம்ம எப்படி சேமிக்கலாம்? இப்போ நிறைய டிஜி gold ஆப்ஸ் வந்துருச்சு. நமக்கு போனஸ் இதுல ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கு. சோ போத்தி ஸ்வர்ணமஹால் நம்ம ட்ரை பண்ணலாம். தங்கமயில உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா தங்கமயில் போகலாம். ஸ்ரீகுமரன்ல உங்களுக்கு பெஸ்டா தோணுது அப்படின்னா பெஸ்டா ஸ்ரீகுமரன் போகலாம்.
தனிஷ்க்ல உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்க எப்பவுமே பர்ச்சேஸ் பண்ற ஆப் அப்படின்னா இதுலயும் நீங்க டிஜிகோல்டு வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எந்த ஆப் மூலயமா பெஸ்ட்டாக தோணுதோ அந்த ஆப்ல நீங்க சேமிச்சீங்க அப்படின்னா 330 நாள் கழிச்சு தான் ஒரு வேஸ்டேஜ் கொடுக்க போறோம், ஜிஎஸ்டி கொடுக்க போறோம். ஸோ மாசம் மாசம் இந்த மாதிரி gold காயின்ஸ்க்கு செலவு பண்றதை விட இந்த மாதிரி நமக்கு போனஸும் கிடைக்குது. ஒரே ஒரு வருஷத்துல ஒரு வாட்டி மட்டும் தான் நம்ம வேஸ்டேஜும் ஜிஎஸ்டியும் கொடுத்து gold காயின்ஸ் வாங்க போறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஆப்ஸை விடாம சூஸ் பண்ணிக்கிறது பெஸ்ட். இந்த மாதிரி நீங்க கோல்டை வந்து சேமிக்கிறது நமக்கு ஒரு பெஸ்டான ஆப்ஷனா இருக்கும் டிப் நம்பர் 2 மூலியமா. டிப் நம்பர் 3 என்ன நம்ம பண்ணணும்? Gold chit scheme. நீங்க gold காயின் சேமிச்சாலும் பரவாயில்லைங்க, கண்டிப்பா ஒரு gold ஸ்கீமா போட்டுக்கோங்க. ஒரு 11 மந்த் ஸ்கீமா நீங்க போட்டுட்டீங்க அப்படின்னா நமக்கு gold பர்ச்சேஸ் பண்றது ஈஸியா இருக்கும். 6000 ரூபாய் கட்டுனீங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு 10 கிராம் சேமிச்சிடலாம். 5000 ரூபாய் கட்டுனீங்கன்னா ஒரு வருஷத்துல ஒரு சவரன் அப்படின்றது ஈஸியா சேமிக்க முடியும். உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி ஸ்கீம்ஸா போட்டுக்கோங்க. உங்களால 2000 ரூபாய் தான் கட்ட முடியும் அப்படின்னா 2000 ரூபாய் போட்டுக்கோங்க. 1000 ரூபாய் தான் கட்ட முடியும் அப்படின்னா 1000 ரூபாய் போட்டுக்கோங்க. சின்ன சின்ன பொருட்கள் மூலியமா தான் நம்மளால சேமிக்க முடியும். 1000 ரூபாய் போட்டீங்கன்னா அட்லீஸ்ட் நம்மளால ஒரு சின்ன கம்மல் வாங்க முடியும் அப்படின்னா தான் அதோட நம்மளோட சேவிங்ஸோட பிகினிங் அதுதான் நமக்கு எண்டிங் ரொம்ப ஈஸியா இருக்கும். நம்பர் 4, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க 3 கிராம் வந்து அவங்க கிட்ட வந்து gold கம்மல் இருக்கு, 4 கிராம்ல gold காயினா வச்சிருக்காங்க, நான் ஒரு சவரன் வாங்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட அவங்க கிட்ட ஒரு 5 கிராம் இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். பேலன்ஸ் அவங்க எவ்வளவு சேமிக்கணும்? 3 கிராம். இந்த 3 கிராமுக்கு உங்களுக்கு ஒரு வருஷம் டைம் தேவை அப்படின்னா டிஜிகோல்டு ஆப் மூலியமா சேமிங்க. கண்டிப்பா நீங்க வந்து ஒரு இதெல்லாமே கொடுத்துட்டு ஒரே வாட்டியா ஒரு gold கம்மல் அப்படின்றது ஒரு சவரத்துல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மாசம் மாசம் ஒரு saving challenges, money saving challenges monthly பண்ணிட்டு 3 மந்த்ஸ் ஒன்ஸ் ஒரு gold காயின் வாங்கி வச்சுக்கலாம். 9 மாசம் முடிவுல 3 கிராம் அப்படின்றது ஈஸியா சேமிச்சுட்டு இருப்பீங்க. அப்படி ஏன்னா மாசம் அரை கிராம் தான் வாங்க போறீங்க, மாசம் 3000 ரூபாய் சேமிக்க போறீங்க. 9 மாசத்துக்குள்ள உங்களால 3 கிராம் அப்படின்றது ஈஸியா சேமிச்சிட முடியும். இந்த gold காயினையும் இந்த சின்னதா ஒரு 3 கிராம் கம்மலையும் சேர்த்து கிட்டத்தட்ட உங்களுக்கு 8 கிராம் அப்படின்றது உங்களால ஈஸியா சேமிக்க முடியும். உங்களால ஒரு சவரன் கம்மல் அப்படின்றது ஈஸியா மணி சேவிங் சேலஞ்சஸ் மூலியமும் இந்த டிஜிகோல்டு ஆப் மூலியமும் சேமிச்சிட முடியும். அடுத்ததான் நம்ம எப்படி gold சேமிக்கலாம்? சிட்டு மூலியமா gold சேமிக்கிறது நம்ம ஒரு வழக்கமாவே வச்சிருப்போம். நீங்க ஏதாச்சும் ஒரு சிட்டு போட்டிருக்கீங்க, 1 லட்ச ரூபாய் சிட்டு போட்டிருக்கீங்க, 2 லட்ச ரூபாய் சிட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த டைம்ல இல்லைங்க, இல்ல gold ரேட் குறையுமா ஏறுமான்னு நம்மளால தெரியாது. ஸோ gold ரேட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு gold அப்படின்றது வாங்கி வச்சுக்கலாம். இப்போ உங்க கையில ஒரு பல்கான அமௌண்ட் கிடைச்சிருக்கு, 1 லட்ச ரூபாய் கிடைச்சிருக்கு அப்படின்னா அந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு நீங்க ஒன் டைம் ஸ்கீம்லயும் டெபாசிட் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இன்னைக்கே நீங்க போய் வாங்க போறீங்க அப்படின்னா நம்மளால ஒரு 12ல இருந்து 13 கிராம் வரையும் gold அப்படின்றது வாங்கி வச்சுக்கலாம். வேஸ்டேஜ் ஜிஎஸ்டியும் கொடுத்து. அப்படி வேஸ்டேஜ் கொடுக்க வேணாம் அப்படின்னா நம்ம ஒன் டைம் ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு 11 மந்த்ஸ் கழிச்சு வேஸ்டேஜ் இல்லாம 3% ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி ஒரு gold அப்படின்றது நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இந்த பல்கான அமௌண்ட்டுக்கு. இப்போ எல்லாருக்குமே தீபாவளி சிட்டு அப்படின்றது க்ளோஸ் ஆயிட்டு இருக்கும். அடுத்த மாசம் நமக்கு காசு வர டைம். அப்போ நம்ம அதை அடுத்த மாசம் என்ன பண்ணிடலாம், ஒரு 2 கிராம் வாங்கி வச்சிருக்க மாதிரி ஒரு 1000 ரூபாய் கட்டினீங்கன்னா ஒரு 15,000 ரூபாய் கிடைக்கும். அதுக்கு ஒரு 2 கிராம் நம்ம வந்து ஈஸியா வாங்கி வச்சுக்கலாம். ஸோ ஈஸியா ஒரு gold காயின் வாங்கி வச்சிருக்க மாதிரி நீங்க சேமிச்சு கோல்டா இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இருந்திருக்கும். குருக்கள் சிட்டு இந்த மாதிரி எந்த சிட்டு நீங்க இப்ப க்ளோஸ் பண்ணாலும் ஒரு gold அப்படின்றது வாங்கிக்கோங்க. இல்ல பெரிய அமௌண்ட்டா நீங்க சிட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா ஒன் டைம் ஸ்கீம் மூலியமா நீங்க இன்வெஸ்ட் பண்ணி gold அப்படின்றது பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 6, தங்க நகைகள் அடகு வச்சு பேங்க்ல இருந்து பணமா வாங்கி இப்ப நிறைய பேர் வந்து கோல்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இப்போ RBI வந்து நியூவா ஒரு ரூல் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கிறதால நமக்கு இப்போ வந்து கோல்டை வச்சு gold வாங்குறது அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. ஒரு ரெண்டு விஷயம் உங்களால பண்ண முடியும் அப்படின்னா இந்த விஷயத்த நீங்க பண்ணலாம். தங்கத்தை வச்சு தங்கம் வாங்குறது. ஒண்ணு, உங்க கையில வந்து ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு பல்கான அமௌண்ட் கிடைக்கும், அதுக்குள்ள இந்த நகையை நான் மீட்டு எடுத்துருவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தங்கத்தை இப்ப போய் வச்சுட்டு நீங்க கோல்டை வாங்கி வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு மாசம் மாசம் ஒரு பல்கான அமௌண்ட் கிடைக்கும், என்னால ஒரு வருஷத்துக்குள்ள மீட்டு எடுக்க முடியும்னு நினைச்சீங்கன்னா நீங்களும் கோல்டை வந்து வாங்கி வச்சுக்கலாம். இப்போதைக்கு ரெண்டு விஷயம் நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணாலே போதுங்க, கண்டிப்பா நம்மளால அடகு வச்சிருக்க நகையை மீட்டு எடுக்க முடியும். இப்போ உங்க கையில காசும் வராது, ஒரு வருஷத்துக்குள்ள என்னால மீட்டு எடுக்க முடியாதுன்னு உங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அந்த ரிஸ்க்கை எடுக்க வேணாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு யாருக்கும் வந்து நீங்க நகை வச்சு நகை எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் சொல்லவே மாட்டேன். ஏழாவதா ஒரு விஷயம், வீட்டு சேமிப்பு இல்லத்தரசிகள் சேமிப்பால மாசம் ஒரு 100 மில்லிகிராம் ஆச்சு நீங்க சேமிக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இப்போ மாசம் ஒரு 100 மில்லிகிராம் வாங்க போறீங்க அப்படின்னா 740 ரூபாய் வரையும் தேவைப்படும். ஏன்னா அவங்க வந்து ஒரு மேக்கிங் சார்ஜஸ் ஒன்று போடுவாங்க, 3% GST போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி டைம்ல நம்ம என்ன பண்ணலாம், இல்லத்தரசிகள் மாசம் ஒரு 700 ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு ஒரு டிஜிகோல்டு ஆப் மூலியமா சேமிச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாகவும் இருக்கும், ஒரு gold சேமிச்ச மாதிரியும் இருக்கும். நம்ம ஒரு சேமிச்ச மாதிரி ஏதோ ஒரு பொருள் தங்கமா சேமிச்சுட்டு இருக்கோமே அப்படின்ற ஒரு சந்தோஷமும் நம்ம கையில கிடைக்கும். மாதம் மாதம் நான் சேமிக்கிறேன் அப்படின்ற ஒரு நிம்மதியும் நம்ம கிட்ட இருக்கும். அதான் ஒரு விஷயம், ஒரு வருஷத்துல ஒரு சவரன் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. ஈஸியா நம்மளால gold அப்படின்றது சேமிக்க முடியும். அது தங்கம் வேலை ஏறுனாலும் சரி இறங்குனாலும் சரி, நியூ இயருக்கு ஒரு கிராம், பொங்கலுக்கு ஒரு கிராம், தீபாவளிக்கு ஒரு கிராம், தமிழ் புத்தாண்டுக்கு ஒரு கிராம், ஆடிப்பெருக்குக்கு ஒரு கிராம், அக்ஷய திருதிக்கு ஒரு கிராம், வெட்டிங்க்கு பர்த்டேக்கு ஒரு கிராம், வரலட்சுமி விரதத்துக்கு ஒரு கிராம், கிட்டத்தட்ட 8 கிராம் சவரன் அப்படின்றது ஈஸியா நம்ம சேமிச்சுட்டு இருப்போம். 8 கிராம் வாங்கிருவோம், ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு சவரனா சேர்ந்துட்டு இருக்கோம் நம்மளுக்கு. அப்போ ஒரு வருடத்துல ஒரு சவரன் வாங்குறது நமக்கு எவ்வளவு ஈஸியா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு மணி சேவிங் சேலஞ்சஸ் மூலியமா உங்களால எவ்வளவு வாங்க முடியுமோ தங்கத்தை வாங்கி வச்சுக்கோங்க. நம்மளோட ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்க்கு அது கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். தங்கத்தோட விலை அதிகமா இருக்கு, இப்ப போய் நம்ம தங்கம் வாங்கினா அது லாபமா இருக்குமா அப்படின்னா எப்ப வாங்கினாலும் லாபம் தாங்க. நமக்கு gold ரேட் வந்து எப்படி ஏறும் இறங்கும் அப்படின்றதெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. யார் தான் எவ்வளவுதான் நீங்க வாங்காதீங்க விலை குறையும் அப்படின்னு சொன்னாலும் அது பெருசா எந்த இம்பாக்டும் கொண்டு வராது. ஏன்னா நாளைக்கு நம்மளோட வருமானம் எப்படி இருக்கும் தெரியாது, நம்மளோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும் தெரியாது, நம்ம எப்படி சேமிக்க போறோம் அப்படின்றதும் தெரியாது, எந்த கஷ்டங்கள் வரும் அப்படின்றது தெரியாது. நாளைக்கு ஒரு வீடு கட்டணும்னு நினைப்போம், ஒரு ஃபிளாட் வாங்கணும்னு நினைப்போம், இல்ல பசங்களோட ஸ்கூல் ஃபீஸ்க்கு டக்குன்னு பணம் தேவைப்படும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைம்ல நம்ம கிட்ட பணம் இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தை நம்ம வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாது. அதுக்காக தான் தங்கம் அப்படின்றது நம்ம சேமிக்கிறோம். பசங்களோட ஃபியூச்சருக்கோ நம்மளோட ஃபியூச்சருக்கோ தங்க விலை ஏறுனாலும் இறங்குனாலும் இன்னைக்கு நம்ம கையில காசு இருக்கு அப்படின்ற பட்சத்துல நம்ம போயிட்டு ஒரு gold அப்படின்றத வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம டார்கெட் கரெக்டா இருக்கு. அப்ப நம்ம கண்டிப்பா ஈஸியா ரீச் பண்ணிடுவோம், சேவிங்ஸும் பண்ணிடுவோம். ஒரு gold அப்படின்றது சேவ் பண்ணி வச்சுட்டா நாளைக்கு பசங்களோட ஃபியூச்சருக்காகவும் ஒரு படிப்பு செலவுக்காகவும் அந்த தங்கத்தை வச்சுட்டு கூட படிப்புக்காக யூஸ் பண்ணிக்கலாம் அந்த பணத்தை. gold அப்படின்றது நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஆடம்பரத்தை காட்டுறதுக்காக சேமிக்கல, நம்மளோட எமர்ஜென்சி பர்பஸ்க்காக தான் சேமிச்சுட்டு இருக்கோம். தங்கம் விலை ஏறுது அப்படின்னு கவலையே படாதீங்க. உங்களால சேமிக்க முடியும்னு நினைச்சீங்கன்னா பணம் இருக்கு கையில, இப்போதைக்கு நான் சேமிச்சிருக்கேன், ஒரு சிறு தொகை இருக்கு என் கையில இருக்கு அப்படின்னா நீங்க போயிட்டு ஒரு கோல்டா வாங்கி வச்சுக்கலாம். கடன் இருக்கும்போது சேமிக்கலாமா? கண்டிப்பா ஒரு சிறிய தொகை தான் நம்மளோட சேமிப்பை ஆரம்பிக்கிற ஒரு விஷயமே. நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது தான் அந்த கஷ்டத்துல இருந்து நம்ம மீண்டு வரணும், அதுக்காக நம்ம சேமிக்கணும் அப்படின்னு நமக்கு தோணுது இல்லையா? அந்த ஒரு பாயிண்ட் நமக்கு போதும் நம்ம சக்சஸ் ஆகிறதுக்கு. கடன் இருக்கோ இல்லையோங்க, அட்லீஸ்ட் உங்களால மாசம் ஒரு 100 மில்லிகிராம் இல்லை அப்படின்னா கூட 3 மாசத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் ஒரு 100 மில்லிகிராம் காயின் வாங்கி வச்சா கூட போதும். இல்ல ஒரு டிஜிகோல்டு ஆப் மூலியமா நம்ம சேவிங்ஸ் பண்ணா கூட ஒரு வருஷத்துல 1 கிராம், 2 கிராம், 4 கிராம் வரையும் நம்ம ஈஸியா சேவிங்ஸ் பண்றதுக்கு இது எல்லாமே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் பெனிஃபிட்டாகவும் இருக்கும். டிஜிகோல்டு மூலியமா தான் நம்ம சேவிங்ஸ் பண்ணணும்னு கிடையாது. நம்ம ஒரு மாசம் 2000 ரூபாய் போட்டா கூட போதும், 3.5 கிராம் வரையும் நம்ம ஈஸியா சேமிச்சு தங்கம் வாங்க முடியும். ஸோ உங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து கோல்டை வந்து எவ்வளவு சேமிக்கணுமோ சேமிச்சுக்கோங்க. இந்த 10 டிப்ஸுமே நான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியாஸ் இருக்கு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுப்பேன், மத்தவங்களுக்கும் ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.